ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 5/7/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ஆன்மீக தீபத்தில் யார் பலியாகக்கூடிய விட்டில் பூச்சிகளோ அவர்களின் அடையாளம் என்னவாக இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பலியாகக்கூடிய விட்டில் பூச்சிகள் எனில் தீபமாக இருக்கக்கூடிய தந்தையை சரியான ரூபத்தில் புரிந்து கொண்டு மற்றும் நினைவும் செய்வார்கள். பலியாவது எனில் தந்தைக்கு சமமாவது, பலியாவது எனில் தந்தையை விட உயர்ந்த ராஜ்யத்திற்கான அதிகாரியா ஆவது ஆகும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் தீபத்தை பார்த்து பலியாகி சரீரத்தை விடுவதாக பாபா கூறுகின்றார். பாபா சொல்கிறாங்க, ஆன்மீக தந்தை அவரே தீபமாகவும் இருக்கின்றார். பெயர்கள் பலவிதமாக வைத்திருக்கிறாங்க. தந்தையை மிகவும் புகழ் பாடுகின்றனர். இது கூட பரமபிதா பரமாத்மாவிற்கு புகழாக இருக்கிறது அல்லவா? தந்தை தீபம் போன்று விட்டில் பூச்சிகளாகிய குழந்தைகளிடம் வந்திருக்கின்றார். விட்டில் பூச்சிகள் தீபத்தை பார்த்து பலியாகி சரீரத்தை விடுகின்றன. நிறைய விட்டில் பூச்சிகள் தீபத்திடம் வந்து உயிர் விடுகின்றன. குறிப்பாக தீபாவளி நாளில் நிறைய தீபங்கள் ஏற்றுகின்றனர். சிறு சிறு ஜீவராசிகள் இறந்து விடுகின்றனன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆத்மா தூய்மையாக இருந்த பொழுது எதற்கு சமமான நிலைன்னு சொல்லப்படுதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, சாந்தி தாமத்தில் ஆத்மாக்கள் தூய்மையாக இருந்தது. இங்கு வந்து நடித்து சதோ பிரதானத்திலிருந்து சதோ ரஜோ தமோ நிலைக்கு வந்து விடுகின்றது. அழகான நிலையிலிருந்து கருப்பாக, அதாவது அசுத்த நிலையை அடைகின்றது. ஆத்மா தூய்மையாக இருந்த பொழுது அதனை சதோ பிரதான தங்கத்திற்கு சமமான நிலைன்னு சொல்லப்படுது. இதனால் சரீரமும் தங்கத்திற்கு சமமானதாக கிடைக்கின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது அழகாக இருந்தாலும் எது தூய்மையின்றி இருக்கின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. உலகமும் பழையதாக மற்றும் புதியதாக ஆகின்றது. பரமபிதா பரமாத்மாவே அழகானவராக இருக்கின்றார். அவரை பக்தி மார்க்கத்தில் அழைக்கின்றனர். ஹே சிவபாபா, ஆத்மாக்களை அசுத்த நிலையிலிருந்து சுத்தமாக அழகாக ஆக்குவதற்கு அந்த நிராகாரமான பரமபிதா பரமாத்மா வந்திருக்கிறார். இன்றைய காலங்களில் யாராவது மிகவும் அழகாக இருந்தால் அவர்களுடைய ஆத்மா தூய்மையாக இருப்பதாக கூற முடியாது. சரீரம் அழகாக இருந்தாலும் ஆத்மா தூய்மையின்றி தான் இருக்குதுங்கிறாங்க பாபா. வெளிநாட்டில் எவ்வளவு அழகானவராக செயற்கையாக மாற்றுகின்றனர். இந்த லக்ஷ்மி நாராயணன் சத்யுகத்தின் அழகானவர்கள். மேலும் இவர்கள் நரகத்தின் அழகானவர்கள் என புரிந்துள்ளீர்கள். மனிதர்களுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாது. இதெல்லாம் நரகத்தின் அழகுன்னு குழந்தைங்களுக்கு தான் புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாம் சொர்க்கத்தின் இயற்கையான அழகுடையவர்களாக ஆகின்றோம். 21 பிறவிகளுக்கு நாம் அவ்வாறு அழகுடையவர்களாக ஆவோம். இங்கிருக்கும் அழகானது ஒரு பிறவிக்கானது.
முழு உலகத்தை சேர்ந்த மனிதர்களை மட்டுமல்ல, உலகத்தையும் சேர்த்து மிக அழகாக ஆக்குவதற்கு பாபா இங்கு வந்திருக்கிறார். மிகவும் அழகான தேவி தேவதைகள் புதிய உலகம் சத்யுகத்தில் இருந்தனர். அவ்வாறு ஆவதற்கு இப்போது நாம் படிச்சுட்டு இருக்கிறோன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது நம்முடைய குலமாகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, நாம் சூத்திர குலத்தில் இருந்தோம், பிறகு பிராமண குலத்திற்கு வந்துவிட்டோம். இது கூட உங்களுடைய குலமாகுங்கிறாங்க பாபா. வேறு தர்மத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த குலம் கிடையாதுங்கிறாங்க பிராமண குலம். அவர்களுக்கு ஒரே குலம்தான். கிறிஸ்தவர்கள் அதே குலத்தில்தான் செல்லுவார்கள். ஆனால் அதிலும் சதோ ரஜோ தமோ நிலை ஏற்படும். மற்றபடி இந்த குலம் உங்களுக்கு மட்டும்தான். உலகமும் சதோ ரஜோ தமோ நிலைக்கு வருகின்றது. இந்த உலக சக்கரத்தை எல்லையற்ற தந்தை வந்து புரிய வைக்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவஜெயந்தி கொண்டாடப்பட்டாலும் மனிதர்களுக்கு என்ன தெரியாமல் இருப்பதாக பாபா கூறுகின்றார். அதுக்கான பதில், அந்த தந்தை ஞான கடலாக தூய்மை கடலாக இருக்கிறார். நான் மறுபிறவிகள் எடுப்பதில்லைன்னு பாபாவே சொல்கிறாங்க. சிவஜெயந்தி கொண்டாடப்பட்டாலும் அவர் எப்பொழுது வருகின்றார் என மனிதர்களுக்கு தெரியாது. அவருடைய வாழ்க்கை வரலாறு யாருக்குமே தெரியாது. நான் யாராக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன், எனக்கு எப்படிப்பட்ட நடிப்பு இருக்கின்றது, உலக சக்கரம் எப்படி சுழல்கின்றது என்பதை குழந்தைகள் உங்களுக்கு மட்டுமே ஒவ்வொரு கல்பமும் புரிய வைக்கிறேன்னு தந்தை சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு, இன்றைய காலத்தில் பலவிதமான யோகம் இருப்பதை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இன்றைய காலத்தில் பலவிதமான யோகம் இருக்குது. பாரிஸ்டர் யோகம், இன்ஜினியரிங் யோகம். வக்கீலாக ஆவதற்கு அதற்கான கல்வி கற்க வக்கீலோடு புத்தியின் சம்பந்தத்தை ஈடுபடுத்த வேண்டும். கல்வி கற்றுத் தருவோரை நினைவு செய்கிறாங்க. அவர்களுக்கு தந்தை வேறு ஒருவராக இருப்பார்கள். குரு இருந்தால் அவரையும் நினைவு செய்வார்கள். ஆனால் கற்றுத்தரும் வழக்கறிஞரோடு புத்தியின் தொடர்பு இருக்கவே செய்யும். ஆத்மாதான் படிக்கின்றது. ஆத்மாதான் சரீரத்தின் மூலம் நீதிபதியாக வக்கீலாக ஆகுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த விஷயங்கள் பக்தி மார்க்கத்தின் விஷயங்கள்னு பாபா குறிப்பிடுறாங்க. அதுக்கான பதில், இப்பொழுது நாம் உலகத்தின் எஜமானராக தேவதையாக ஆகின்றோம். நமக்கு பரமபிதா சிவபாபா படிப்பிக்கின்றார். அவரே ஞான கடலாக அமைதி மற்றும் பொக்கிஷத்தின் கடலாக இருக்கின்றார். கடலிலிருந்து ரத்தினங்களின் பொக்கிஷம் வெளிப்பட்டதாக காட்டப்படுகின்றது. இதெல்லாம் பக்தி மார்க்கத்தின் விஷயங்களாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதன் மூலம் நாம் மிகவும் செல்வந்தராக ஆகின்றோம் என பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, தந்தையிடம் ஆலோசனை கேட்டு காரியங்கள் செய்யணுங்கிறாங்க. இதுதான் அழியாத ஞான ரத்தினம்னு தந்தை புரிய வைக்கிறாரு. இந்த ஞான ரத்தினங்கள்னால் நீங்கள் மிகவும் செல்வந்தராக ஆகுறீங்க. மேலும் பிறகு உங்களுக்கு நிறைய வைர வைடூரியங்கள்லாம் கிடைக்கும். இந்த ஒவ்வொரு ரத்தினமும் லட்சக்கணக்கான ரூபாய்க்கு சமமானதுங்கிறாங்க பாபா.
ஆக இது உங்களை அவ்வளவு செல்வந்தராக ஆக்கக்கூடியதுன்னு பாபா ஞானத்தை குறிப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த வீட்டில் கூச்சல் சப்தம் எதுவும் கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவின் வீடு சாந்தி தாமம் ஆகும். அங்கே எந்த விதமான கூச்சல் சப்தம்லாம் இல்லைங்கிறாங்க பாபா. இங்கு பரமாத்மா தந்தை வந்து குழந்தைங்களோடு சரீரத்தின் மூலம் சந்திக்கின்றார். அந்த வீட்டில் ஓய்வாக இருப்பாங்க. இப்பொழுது குழந்தைங்க நீங்கள் புருஷோத்தம சங்கம யுகத்தில் இருக்கிறீங்க, மற்றவர்கள் கலியுகத்தில் இருக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது மிகவும் மதிப்பு வாய்ந்ததுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர், இந்த நேரத்திற்கான உங்களுடைய கடைசி கால முயற்சி செய்யப்படுவதற்கான சரீரம் மிகவும் மதிப்பு வாய்ந்ததுங்கிறாங்க பாபா. இதன் மூலம் நீங்கள் நிறைய வருமானம் செய்கிறீங்க. எல்லையற்ற தந்தையோடு சேர்ந்து நீங்கள் பானங்கள் மற்றும் உணவு அருந்தவும் செய்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் அனைவரும் யாருடைய குழந்தைகள் அல்ல என்பது கூறுவதில்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, கிருஷ்ணரோடு சாப்பிடுவேன் என கூறுவதில்லை. நீங்கள் தான் தாயும் தந்தையுமாக இருப்பதாக தந்தையை நினைவு செய்கிறீங்க. குழந்தைங்க தந்தையோடு சேர்ந்து விளையாடுவாங்க. நாம் அனைவரும் கிருஷ்ணருடைய குழந்தைகள்னு சொல்லுவது இல்லை. அனைத்து ஆத்மாக்களும் பரமபிதா பரமாத்மாவின் குழந்தைகள். நீங்கள் வந்தால் நாங்கள் உங்களோடு சேர்ந்து விளையாடுவோம், சாப்பிடுவோம், அனைத்தும் செய்வோம் என ஆத்மா சரீரத்தின் மூலம் கூறுகின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா முக வம்சாவளி குக வம்சாவளி என பாபா கூறும் விளக்கம் என்ன? அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா, தந்தை பிரம்மாவுக்குள் பிரவேசமாகி இவரை தத்தெடுக்கின்றார். நீ என்னுடையவர் என இவரிடம் கூறினார். இதுவே முக வம்சாவளி ஆகும். மனைவியை தத்தெடுக்கின்றனர், அதுவும் முக வம்சாவளி ஆகும். நீ என்னுடையவர் என கூறுகின்றனர். பிறகு அவர்கள் விகாரத்தின் மூலம் குக வம்சாவளி குழந்தைகளை பெற்றெடுக்கின்றனர். இந்த பழக்கம் எங்கிருந்து வந்தது? நான் இவரை தத்தெடுத்து இருக்கின்றேன் இல்லையா? இவர் மூலம் உங்களை தத்தெடுக்கின்றேன். நீங்கள் என்னுடைய குழந்தைகள். ஆனால் இவர் ஆணாக இருப்பதால் உங்கள் அனைவரையும் பரிபாலனை செய்வதற்காக சரஸ்வதியையும் தத்தெடுத்திருக்கின்றேன். அவருக்கு மாதா என்ற பட்டம் கிடைத்தது. சரஸ்வதி நதியாகவும் மாதாவாகவும் ஆகிவிட்டார். தந்தை கடலாக இருக்கிறார். எப்படிப்பட்ட யுக்தியை சொல்லுங்கள்னு குழந்தைகள் கேட்பதாக பாபா கேட்கின்றார். யார் தன்னோடு கூடவே அழைத்து செல்ல முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர், உங்களை வீட்டிற்கு திரும்ப அழைத்து செல்ல சத்குரு தந்தை கிடைச்சிருக்கிறாரு. சரீரத்தை முடித்து விடுங்கள், எங்களை சத்கதிக்கு அழைத்து செல்ல வாருங்கள்னு அழைக்கின்றனர். அப்படிப்பட்ட யுக்தியை சொல்லுங்கள். அதாவது நாங்கள் சரீரத்தை விட்டுவிட்டு சாந்திதாமம் செல்ல வேண்டும் என கூறுகின்றனர். மனிதர்கள் குருமார்களிடம் இதற்காக தான் செல்லுகின்றனர். ஆனால் அந்த குருமார்கள் சரீரத்திலிருந்து விடுவித்து தன்னோடு கூடவே அழைத்து செல்ல முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க.
ஒரு தந்தை மட்டும்தான் பதித்த பாவனராக இருக்கார். ஆகவே அவர் வரும்பொழுது அவசியம் தூய்மையாக வேண்டும். தந்தையை மட்டுமே காலனுக்கெல்லாம் காலன், மகா காலன்னு சொல்லப்படுது. அனைவரையும் சரீரத்திலிருந்து விடுவித்து தன்னோடு அழைத்தும் செல்றாருன்னு பாபா சொல்கிறாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா எப்படிப்பட்ட தந்தையாக இருப்பதாக கூறுகின்றார்? அதுக்கான பதில், நான் உங்களுடைய கீழ்ப்படிந்த உண்மையான தந்தையாக இருக்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க. தந்தை என்பவர் எப்பொழுதும் கீழ்ப்படிந்தவராக இருப்பார்கள். சேவை நிறைய செய்வார்கள். நிறைய செலவு செய்து படிக்க வைத்து பிறகு அனைத்து செல்வம் சொத்துக்களையும் குழந்தைங்களுக்கு கொடுத்துவிட்டு அவர்கள் சாது சன்னியாசிகளிடம் சேர்ந்து விடுவார்கள். தன்னை விட குழந்தைகளை உயர்வாக ஆக்குவார்கள். நான் உங்களை இரட்டை எஜமானராக ஆக்குகிறேன் என தந்தையும் சொல்கிறாரு. நீங்கள் உலகத்திற்கும் பிரம்மாண்டத்திற்கும் எஜமானர் ஆகுறீங்க. உங்களுக்கு இரட்டை பூஜையும் நடக்குது. ஆத்மா ரூபத்திலும் தேவதா ரூபத்திலும் பூஜை நடக்குது. எனக்கு சிவலிங்க ரூபத்தில் மட்டுமே பூஜை நடக்குது. நான் ராஜாவாக ஆவதில்லை. உங்களுக்கு எவ்வளவு சேவை செய்கின்றேன். அப்படிப்பட்ட தந்தையை நீங்கள் ஏன் மறக்கின்றீர்கள்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு, யாரை உயர்ந்த பாட்டனார் என கூறுவதில்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மாக்களை தன்னை ஆத்மா என புரிந்து என்னை நினைவு செய்யுங்கிறாங்க பாபா. இதனால் உங்களுடைய பாவங்கள் அழியும். நீங்கள் யாரிடத்தில் வந்திருக்கிறீங்க? முதல்ல தந்தை, பிறகு தாதா. இப்பொழுது தந்தை, பிறகு கிரேட் கிரேட் கிராண்ட் ஃபாதர், உயர்ந்ததிலும் உயர்ந்த பாட்டனார், ஆதிதேவ் ஆதாம் எனவும் கூறப்படுகின்றது. ஏனென்றால் மிகவும் அதிகமான வம்சம் தோன்றுகின்றதல்லவா? சிவபாபாவை உயர்ந்ததிலும் உயர்ந்த பாட்டனார் என கூறுவதில்லை தானே? ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களை மிகவும் உயர்ந்தவராக ஆக்குகின்றார். அப்படிப்பட்ட பாபா கிடைத்துள்ளார். பிறகு அவரை நீங்கள் ஏன் மறக்கின்றீர்கள்? மறந்தால் எப்படி தூய்மையாவீர்கள்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்படிப்பட்ட நிலை அடைய முயற்சி செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, எந்த ஒரு கெட்ட காரியமும் செய்யாதீர்கள், எனக்கு மரியாதை செலுத்துங்கள் என லௌகீக தந்தையும் கூறுவார். பரலோக தந்தையும் கூறுகின்றார், நான் தூய்மையாக்க வந்திருக்கின்றேன். எனவே முகத்தை கருப்பாக ஆக்கி கொண்டு விடாதீர்கள். இல்லை என்றால் மரியாதையை இழப்பீர்கள். அனைத்து பிராமணர்கள் மற்றும் தந்தையின் மரியாதைகளையும் இழந்து விடுவீர்கள். பாபா, நாங்கள் கீழே விழுந்து விட்டோம், முகத்தை கருப்பாக்கி விட்டோம் என எழுதுகின்றனர். நான் உங்களை அழகாக ஆக்குவதற்கு வந்திருக்கின்றேன். நீங்கள் முகத்தை ஏன் கருப்பாக ஆக்குகின்றீர்கள்னு பாபா கேட்குறாங்க. நீங்கள் சதா அழகான நிலை அடைய முயற்சி செய்யணும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எப்பொழுது நாம் சக்திசாலி ஆத்மா ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தினமும் மனதில் சுயத்திற்காக மற்றும் பிறருக்காக ஊக்கம் உற்சாகம் நிறைந்த சங்கல்பத்தினை கொண்டு வரணுங்கிறாங்க பாபா. சுயம் தானும் அந்த சங்கல்பத்தின் சொரூபம் ஆகணும் மற்றும் பிறருடைய சேவையிலும் ஈடுபடுத்துங்கள். அப்பொழுது தன்னுடைய வாழ்க்கையிலும் சதா காலத்திற்கும் உற்சாகமானதாக ஆகிவிடும் மற்றும் பிறருக்கும் கூட உற்சாகம் கொடுக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுவீர்கள். எவ்வாறு மனோரஞ்சத்திற்கான, அதாவது கேளிக்கைக்கான நிகழ்ச்சி நடைபெறுகின்றதோ அவ்வாறு தினமும் மனதின் மனோரஞ்சத்திற்கான நிகழ்ச்சியை உருவாக்குங்கள். என்ன கேட்கிறீர்களோ அதன் சொரூபம் ஆகுங்கள். அப்பொழுது சக்திசாலியாக ஆகிவிடுவீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது புத்திசாலித்தனம்னு பாபா கேட்குறாங்க. பிறரை மாற்றுவதற்கு முன்பாக தன்னை மாற்றுங்கள், இதுதான் புத்திசாலித்தனம் ஆகும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது தீவிர வேக சேவைக்கான சாதனம்னு பாபா கேட்குறாங்க. அனைத்தையும் விட தீவிர வேக சேவைக்கான சாதனம் சுப மற்றும் சிரேஷ்ட சங்கல்பங்களின் சக்திங்கிறாங்க பாபா. எவ்வாறு பிரம்ம பாபா சிரேஷ்ட சங்கல்பத்தின் விதி மூலம் சேவையின் வளர்ச்சியில் சதா சகயோகியாக இருக்கின்றார். விதி தீவிரமாக இருக்கின்றது என்றால் வளர்ச்சியும் தீவிரமாக இருக்கும். அதே போன்று குழந்தைங்களாகிய நீங்களும் சிரேஷ்டமான சுப சங்கல்பங்களில் சம்பன்னம் ஆகுங்கள்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.